ஸ்ரீ குருப்பியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 107வது தலைப்பு, அனுபவ கனம். தலைமுறை தலைமுறையாக வந்த அனுபவ வெயிட் ஆச்சாரத்துக்குத்தான் இருக்கிறது. ட்ரெடிஷன், மரபு என்று ஒன்றை மதித்து அதன்படி செய்கிற போதுதான் நம் மனசை, இந்திரியங்களை, போக்குகளை, காரியங்களை ஒரு நெறியில் சீராக கட்டுப்படுத்தி கொண்டு வருகிற டிசிப்ளினும் ஏற்படுகிறது. இதுதான் மோட்சத்வாரத்துக்கு முதல் வாசலான சித்தசுத்தி என்பதை திறந்து விடுவது. நன்றாக ஸ்திரப்பட்டுவிட்ட எஸ்டாப்ளிஷ்டு ட்ரெடிஷனை, நன்கு நிலைப்பட்ட மரபை மதிக்காமல், அதை நம்பாமல், அதில் ஏன், அது எப்படி, இது இப்படி என்று கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தால் கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பதோடு முடிந்து போகிறதே தவிர, பதிலாக இப்போது இருக்கிற ஆச்சாரங்களை எடுத்து விட்டதற்கு பதிலாக வெயிட்டுள்ள டிசிப்ளின் எதையும் நிலைநாட்ட முடியவில்லை. காந்தி மாதிரி தன்னளவில் சுத்தராக இருந்து கொண்டு ஈஸ்வர பக்தியும் பண்ணிக்கொண்டு பழைய இந்திய வழக்கப்படியே எளிய வாழ்க்கை, தேக உழைப்பு இவற்றை மேற்கொண்டு இருந்தவர்களே பழைய ஆச்சாரங்களில் சிலவற்றை எடுத்துவிட்டு பழசில் மீதி சில ஒழுக்க கட்டுப்பாடுகளையும் புதிதாக தாங்களே பண்ணின சீர்திருத்த கோட்பாடுகளையும் கலந்து தங்கள் ஆசிரமங்களில் ஏற்பாடு பண்ணி கண்குத்தி பாம்பாக நேராக தாங்களே நிர்வாகத்தை கவனித்து வரும்போது கூட ஒழுங்குக்கு தப்பான காரியங்கள் நடந்து அதற்காக தாங்களே பகிரங்க கண்டனம் பண்ணி பட்டினி கிடக்கும்படியாக ஆகிறது. 108வது தலைப்பு, சீர்திருத்தத்தால் கட்டுப்பாட்டு குலைவு. என்ன காரணம் என்றால், எஸ்டாப்ளிஷ்டாக நன்கு நிலைப்பட்டதாக உள்ள சாஸ்திர ஆச்சாரங்களில் கை வைத்து கொஞ்சமோ நஞ்சமோ மாற்றி சீர்திருத்தம் பண்ணலாம் என்கிற எண்ணம் வந்தவுடனேயே ஒழுங்குக்கு கட்டுப்பட்டு நடப்பது என்ற அடக்க குணம் போக ஆரம்பித்து விடுகிறது. பழையதான ஒரு ஒழுங்குமுறையை இது மனுஷ்ய சுதந்திரத்தை நெரிக்கிறது என்று சொல்லி ஒரு சீர்திருத்த தலைவர் மாற்றிய உடனேயே அவரை சேர்ந்தவர்களுக்கு அவரே போடுகிற புது ஒழுக்க நெறிகள் உள்பட எல்லா கட்டுப்பாட்டையும் உடைத்துவிட்டு மனம் போனபடி சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டு விடுகிறது. ஒரு தலைவர் பழைய ஆச்சார கெடுபிடியிலிருந்து உங்களை விடுவிக்கிறேன் என்று ஸ்வயமாச்சாரியராக தாமே தம்மை ஒரு சேவியராக இரட்சகராக ஆக்கிக்கொண்டு உதவ வருகிறார் என்றால், அவரை சேர்ந்தவர்கள் கொஞ்ச நாளிலேயே நீங்கள் பழைய ஆச்சார கெடுபிடிகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்தீர்களானால் இப்போது நீங்கள் புதிதாக போடுகிற கெடுபடிகளிலிருந்தும் நாங்களே விடுபடுகிறோம் என்று வெளியே கிளம்பி விடுகிறார்கள்.
அதனால்தான் எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் ஜனங்களை அவிழ்த்து விட்டிருக்கிற சீர்திருத்த இயக்கங்களை சேர்ந்தவர்களைப் போலவே கட்டுப்பாடுகளை வற்புறுத்தும் சீர்திருத்த தலைவரை பின்பற்றுகிறவர்களும் கொஞ்ச காலத்திலேயே அவரவர் இஷ்டப்படி செய்பவர்களாகிறார்கள். தேசபக்தி, நேர்மை, ஸ்வதேசியம், தியாகம் முதலியவற்றை எத்தனையோ கட்டுப்பாட்டோடு காத்து வந்த ஸ்தாபனத்துக்காரர்கள் இப்போது எப்படி இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம் அல்லவா? ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.